பல கதாநாயகர்களை உருவாக்கியிருக்கிறார். அதில் thullatha manamum thullum Vijay க்கு ஒரு மாற்றத்தை தந்த படம் Sivakarthikeyan, எழிலின் கண்டுபிடிப்பு. ஆகவே பல பேரை இந்த சினிமா உலகத்துக்கு வளர வைத்தவர், வாழ வைத்தவர் எழில். என்றைக்குமே அவர் எழில், எழுச்சி. பல தயாரிப்பாளர்கள் அவரை நம்பியவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தயாரிப்பாளர்களை வாழ வைத்த ஒரு எழில். தன்னிடத்திலே உதவியாளராக வந்த இயக்குநர்களை உருவாக்கி வளர்த்த எழில். அவருக்கு வேறு படங்களையும் சொல்லி அந்த படத்திலே நீ இயக்குநராக என சிபாரிசு செய்த எழில். நான் 20 வருடத்திற்கு முன்னாலே எழிலை பார்த்தேன். அந்த எழில் அவரிடத்துல ஒரு இம்மியும் குறையவில்லை. பல கதாநாயகர்களை உருவாக்கியிருக்கிறார். அதில் thullatha manamum thullum Vijay க்கு ஒரு மாற்றத்தை தந்த படம். நான் அவருடைய Manam kotthi paravai அந்த படத்து அறிமுக கூட்டத்திலே பேசினேன். Siva Karthikeyan, எழிலின் கண்டுபிடிப்பு. ஆகவே பல பேரை இந்த சினிமா உலகத்துக்கு வளர வைத்தவர், வாழ வைத்தவர். குறிப்பாக தயாரிப்பாளர்களின் நம்பிக்கை நட்சத்திரம். அவர் என்றும் எழிலோடு இருப்பார். அவருடைய இதயம் என்றும் அழகானது, அருமையானது, ஆனந்தமானது. எழில் இன்று போல் அன்று போல் இன்று போல் என்றும் வாழ்க. தயாரிப்பாளரை நம்பிக்கை நட்சத்திரமாக வாழ்க. பல கலைஞர்களை உருவாக்கி வாழ்க. நீங்கள் வாழ்க, உங்கள் குடும்பம் வாழ்க, உங்கள் வாரிசுகள் வாழ்க, உங்களால் இந்த சினிமா உலகம் வாழ்க, தயாரிப்பாளர்கள் பல பேர் வாழ்க. நன்றி, வணக்கம்.